அதையும் உடைச்சி விட்டுட்டினோம். கணக்கா இந்து சமய அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களத்தில் இதுலேயும் கொஞ்சம் வளர்த்த நாய் தான் கொஞ்சம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நான் கொஞ்சம் இதில் ஏமாந்துட்டேன். என்னன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் இந்தியாவில் தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னால் பெருசாக கட்டி இவ்வளோ இராணுவம் குளிக்கத்தானே வேணும். அதுக்கு இல்லை இங்கே பா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவே ஒரு கம்பி வச்சுட்டு இருக்குது. இதில் வந்து இதில் இருக்கிறதுக்கு இப்போ அமைச்சிருக்காங்களோ இல்லாட்டி இங்கே பாருங்க, கிணறு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதை பாருங்க, தாங்குவேன் நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய எல்லாத்தையும் பாருங்க, எவ்வளோ பெரிய மரத்தை வந்து வெட்டி லிக்கர் இன்ஃபாரோ அப்படின்னு சொல்லி ஒன்று மேலே மென்ஷன் கொடிக்கிற தளம். இப்படி நான் உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. பார்க்கறதே கொஞ்சம் ரிஸ்க்கு போலாம் இருக்குது. அப்படியே நாங்கள்
வணக்கம் உறவுகளே, பிரகாஷ் வியூவிலிருந்து இன்றைக்கான காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், கெட்கொல பகுதியில் இராணுவத்தினால் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு இந்த கேம்ப் வந்து இன்றைக்கு விடுவிக்கப்பட்டது. அதை பற்றிய காணொலியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் இந்த இராணுவத்தினால் விடுவிக்கிற கேம்ப் வந்து. பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்கள் மெயின் சென்ட்ரியானது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுக்கு தான் எங்களோட ஆட்கள் வந்து பார்த்து சுடுவி நம்முடைய இருக்குது. அதில் வந்து மூன்று பக்கம் படியாக தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்தோம்டா இதான் அந்த கட்டுப்பாட்டுக்கு இந்த இல்லை வந்து அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டா லயன் ஸ்ரீலங்கன் லிக்கர் இன்ஃபாரோ அப்படின்னு சொல்லி ஒன்று மேலே மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இதுதான் எங்களோட கொடியேற்ற தளம் வந்து எங்களுடைய என்று சொல்லி இராணுவத்தின் கொடியேற்ற தளம். இப்படி நான் உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து நல்ல மழை ஒன்று பெஞ்சிருக்கு இன்றைக்கு, அதனால் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இது வந்து பாத்ரூம் அமைப்பு. எவ்வளோ வடிவாக மாவுல எல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. இங்கால பழைய பைப்புகள் எல்லாம் போட்டு உடைச்சி வச்சிருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு மெயின் ஃபியூஸ் அமைப்பு மாதிரி இருக்குது. அப்படியே நாங்கள் இந்தியாவில் போய் பார்ப்போம்.
அப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் சுவிட்ச் போர்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ, இது என்ன இயக்கத்துலாம் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இல்லை கரண்ட் வரவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மீட்டர் ஓடிக்கொண்டு தான் நிற்கிது. மலைக்கு வந்து இப்படி இருக்குது, இதில் நடக்கிறதே கொஞ்சம் ரிஸ்க்கு போலாம் இருக்குது. அப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே விட்டுட்டு போன சின்ன சின்ன தகர துண்டுகள், இது என்னன்னு சொல்லி தெரியலை. இது வந்து கரண்ட் சம்மந்தமான ஒரு பொருளாக தான் இருக்கணும். ஆ தொடர்ச்சி அப்படி அங்கால போய் பார்ப்போம். இப்படியே இந்தியாவில் வந்தோன்னு சொன்னால் அதுலேயும் ஒரு சின்ன குட்டியாக ஒரு கேம்ப் மாதிரி ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மரத்தை வந்து வெட்டி போட்டிருக்காங்க. அது வந்து அரச மரமா? இல்லை, அரச மரம் இல்லை, ஏதோ ஒரு மரம் உண்டு. இதை வெட்டியிருக்காங்க பாருங்க, பெரிய மரம் உண்டு. எதுக்காக வெட்டினாங்கன்னு சொல்லி தெரியல, பிறகுக்காகவும் வெட்டி இருக்கலாம். சரி, இதுதான் வந்து எங்களோட வாட்டர் மெலன் பழம் போல் இருக்குது. அப்படித்தான் நிற்கிற வாட்டர் மெலனாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை, அதுவாக தான் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் அமைப்பு. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் வந்ததுக்கான அந்த கோது கோதா கவர்ன்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் எங்களை பெப்லைன் எல்லாம் அப்படியே கிளப்பி இருக்கிறாங்க. எடுக்கக்கூடிய பெப்பெல்லாம் எடுத்து கொண்டு வர்றதுக்காண்டி முடிஞ்ச அளவு கிளப்பி விட்ருக்காங்க. அப்படியே நாங்கள் அங்கால பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இதுவும் ராடுகளை வச்சு இது பார்த்தா ஒரு தண்ணி டேங்க் வைக்கிறதுக்கான அமைப்பு மாதிரி கிடக்குது. அப்படியே இந்தியாவில் வந்தவன்டா இந்தியாலேயும் ஒரு பெரிய கேம்ப் மாதிரி ஒன்று இருக்குது. இதையும் பார்ப்போம் என்னன்னு சொல்லி உள்ளே போயிட்டு. இதை பாருங்கோ. இதில் வந்து இது வந்து ஒரு மெயினான இடம் போல் இருக்குது. பெரிய மெயின் ஆட்கள்லாம் இதுக்காம வந்து தாங்குவேன் நான் நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம் மாதிரி இருக்குது. ஆ இது வந்து லைட்டு, இந்த லேம்ப் லைட்டு அப்படின்னு சொல்லி கணக்காக இருக்குது. இது வந்து அப்போ ஒரு மெயினான ஒரு இடம் தான், கொஞ்சம் வடிவாக செஞ்சு வச்சுருக்காங்க லேம்பெல்லாம் போட்டு. ஆனால் எங்கே பார்த்தாலும் இந்த கரண்ட் வயர் தான் நிறைய இருக்குது. மழைக்கு தண்ணி தான் நிற்கிது ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் அமைப்பு, அதாவது சமையல் அறை. எல்லா இடமும் எல்லா வீடியோலையும் நான் கிச்சன் கிச்சன் தான் சொல்லுவேன் போல இருக்குது. இங்கிலீஷே பெரிய இங்கிலீஷ் மேதாவி. இங்கே பாருங்க, இந்த படத்தை உங்களுக்கு காட்ட மறந்துட்டு. ஒரு வடிவா எங்கே போனாலும் இந்த ஒவ்வொரு படம் கீறி வச்சுருவாங்க. வடிவா அருமையாக கீறி அமைச்சு வச்சிருக்கணும்.
அப்படியே நாங்கள் இஞ்சால பார்ப்போம். இதில் பாருங்க, உண்டு என்ன எழுதி இருக்கணும்னு இதை கெஸ் பண்ண முடியலை. ஏதோ ஒன்று முக்கியமாக எழுதிட்டு மென்ஷன் பண்ணி வச்சுக்காங்க. ஓகே, அது முடிஞ்ச நிலையில் இருக்குது விளங்கையில். இதை பாருங்க, இது வந்து வாட்டர்மெலன் தஸ் தர்பூசணின்னு சொல்லுவாங்க. தர்பூசணி, ஆ அதுதான் பான் பேரே வருது. அப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் பாலம் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. இந்தியாவில் பாருங்கோ எப்படி செஞ்சுக்காங்கன்னு பாலம் மாதிரி நல்ல வடிவாக இருக்குது. அப்படியே நாங்கள் அங்கால போவோம். அப்படி இதுக்கு மினக்கடை வேண்டாம். அப்படியே எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு வடிவான படம் ஒன்று கட்டி வச்சுக்கணும். அப்படியே நாங்கள் அங்கால போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சனில் பாவிச்ச கிளாஸ் துண்டு, வாட்டர் ஃபில்டர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் உட்டாச்சி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினர் பாவிச்ச சீட் துண்டு எல்லாம் உடைச்ச நிலையில் விட்டுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் இனிமேல் வந்து எடுக்க மாட்டோம், இப்படியே தான் விட்டுட்டு போயிட்டோம். இங்கே பாருங்க, இங்கே சரியான ஒரு பெரிய பில்டிங் வந்து செங்கலை வச்சு இதை அமைச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பில்டிங்குன்னு சொல்லி செங்கலை வச்சு தான் இதை அமைச்சிருக்கணும். ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதை வெல்கம்னு சொல்லி கால் மிதி ஒன்று இருக்குது. இப்படி நாங்கள் அங்கால போவோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு பாத்ரூம் அமைப்பு தான் இருக்கலாம். உள்ளே போய் பார்க்க தேவையில்லை, இப்போ பார்க்குற அளவுக்கு உள்ளே ஒன்றும் இருக்காது. நாங்கள் இப்படியே அங்கால போய் பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி. இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இதுலேயும் ஒரு பெரிய அமைப்பு உண்டு. இதுதான் இந்த இராணுவத்தில் எல்லையில் இருந்த கடைசி பகுதி போல் இருக்குது பின்பக்கத்தின். இதுலேயும் எடுக்கக்கூடியதை எடுத்துருக்காங்க. கிண்டி கிண்டி எல்லாத்தையும் வெளியே எடுத்து கொண்டு போயிருக்கணும். இதில் போஸ்ட்டு மரங்கள் நிறைய இருக்குது பாருங்க. சீமெந்தால் செய்யப்பட்ட போஸ்ட்டு நிறைய இருக்குது. அப்படியே நாங்கள் தொடர்ச்சி அங்கால பார்ப்போம். இந்த எல்லை வந்து இதோட முடியுது போல் இருக்குது. இதுதான் கடைசி எல்லை போல் இருக்குது. அங்கால ஒன்றும் கட்டப்படையில், அங்கால ஃபுல்லாக காடு தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு ஒவ்வொரு ஒரு பகுதியாக பிரிக்கப்பட்ட இடமா இருக்குது. என்னன்னு சொன்னால் இதில் பாருங்க, புத்தட்ட பகுதி ஒன்று படம் ஒன்று இருக்குது. எப்படி இதை உடைச்செடுத்துக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. பெரிய இரும்பு ராடுக்கு நடுவில் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் ஒரு கம்பியை வச்சுட்டு சிம்பிளாக முடிச்சு விட்ருவாங்க. இவங்க எவ்வளோ பலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இரும்பு ராடு, ஒரு பெரிய ராடு ஒன்று வச்சு தான் இந்த தூணை அமைச்சிருக்காங்க. முக்கியமாக இதில் குறிப்பிடத்தக்க விடயம் ஒன்று என்னன்னு சொன்னால், அரச மரம் இங்கே வந்து இல்லை. இராணுவத்தின் இல்லைன்னு பார்த்தா அரச மரம் தான் அதிகமாக இருக்கும். எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச மரம் அதிகமாக இல்லை, ஆலமரம் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியோட ப பழைய பாகங்கள் எல்லாம் இருக்குது. நிறைய மதுபானம் சம்மந்தப்பட்ட போத்தல்கள் எல்லாம் இருக்குது. இப்படி நான் இந்தியாவில் வந்தோம்னா மக்கின நிலையில் இருக்கிற தகரங்கள், ஓடுகள் எல்லாம் இருக்குது. பழைய ரேம் இங்கே பாருங்க, டிஷ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அங்கால பாருங்க, ஒரு பெரிய கிணறு ஒன்று அமைச்சிருக்கணும். இதில் உடைக்கப்பட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கேட்டு. இப்படியே நாங்கள் அந்த த கிணறையும் ஒருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நல்ல பெரிய கிணறு ஒன்று தான் இருக்குது. இதுவும் ஒரு செண்டி தான். அதில் வந்து இதில் இருக்கிறதுக்கு இப்போ அமைச்சிருக்காங்களோ இல்லாட்டி இதில் அமைச்சிருந்ததா இல்லை இப்போ புதுசாக எனக்கு பார்க்க இப்போ தான் அமைச்சு கொண்டு வந்த மாதிரி தெரியுது. இதை பாருங்க, கிண்டி இருக்கணும். இதை கொண்டு வரக்காண்டி எடுக்கலாம் போயிட்டு போல் அப்படியே விட்டுட்டோம். இதால் பாருங்க, கிணறு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. உள்ள மீன் எல்லாம் இருக்குது. அப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்த்தோம்னா இதை பாருங்க, இந்த சிவரை அப்படியே முழுமையாக தள்ளி விட்டுருக்காங்க. அப்படியே விழுந்து உடைஞ்சு போயிருக்குது. எப்படி உடைஞ்சு போயிருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு துண்டாக அப்படியே கணக்காக உடைஞ்சு போயிருக்குது. இது வந்து இப்போ தான் வேலு இதை அமைச்சு கொண்டு வந்திருக்கணும். அதுக்கிடையில் எழுப்பி விடணும் போல இருக்குது. இது வந்து இப்போ தான் கட்டியிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அந்த சீட்டு கூட இன்னும் மட்டும் அடியில் போல இருக்குது. இல்லை இல்லை சீட்டில் பேப்பர் தான் இருக்குது. அதில் அந்த சீமெண்ட் கீழே உழுவக்கூடாதுன்னு அந்த உடனே பேப்பர் கூட அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து இன்னும் தண்ணி டேங்கே வச்சிருக்க மாட்டோம். அதுக்கிடையில் கேம்பை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, நான் தொடர்ச்சி அங்கே பார்ப்போம். இங்கே பாத் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தின் ஆயுதங்கள் கொண்டு வர பெட்டிகள் நிறைய இருக்குது. போட்டு எரித்து விட்டுருக்கணும். எவ்வளோ பெட்டிகள் ரெண்டு பாருங்க, எவ்வளோ இரும்பு பெட்டி.
அப்படி நாங்கள் தொடர்ச்சி அங்கால இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்படியே நாங்கள் இந்தியாவில் தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து நாலு எழுதி இருக்குது. இது வந்து நாலாவது செக்ஷன் போல் இருக்குது கேம்பில். அப்படி தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து சிங்களத்தில் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னு சொல்கிறேன்னு தெரியலை, அது சிங்களத்தில் போட்டு நாலுன்னு குறிப்பிட்டிருக்கணும். பார்ப்போம். இந்தியாவில் வந்து குளிக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாம் செஞ்சிருக்கணும். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ பெருசாக கட்டி இவ்வளோ இராணுவம் குளிக்கத்தானே வேணும், அதுக்கேற்ற மாதிரி நல்லா பெருசாக கட்டி இருக்கணும். ஒருக்கா தண்ணி அடித்தா காணும் போல இருக்குது. அவ்வளோ இராணுவம் வடிவாக குளித்து வடிவாக இதில் உடுப்பெல்லாம் துவைக்கிறதுக்கு எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. அப்படி நாங்கள் அங்கால பார்ப்போம். இது வந்து குளிக்கிறதுக்கு தான் இதுவும் இந்த இதையும் கட்டியிருக்கணும் போல. இது பெரிய விதமான ஒரு பாத்ரூமாக இருக்குது. ஆமாம், இதுவும் வந்து ஒரு பாத்ரூம் தான், குளிக்கிறதுக்காண்டி தான் கட்டியிருக்கணும். இப்படியே நாங்கள் அங்கால போவோம். இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் உடைக்கப்பட்ட பகுதியில் நிறைய சீத்துண்டுகள் அங்கங்கே இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இருக்கிற துண்டுகளை வச்சு நல்ல வீடு ஒன்று கட்டிடலாம் போல இருக்குது. அவ்வளோ சீத்துண்டு இருக்குது. சரி வேறு இராணுவத்தினர் பயன்படுத்தின போட்டோ இல்லை என்னன்னு தெரியலை, அப்படி ஒன்று இருக்குது. இப்படியே நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அதுக்கு உடைச்சிட்டு அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணாடி இதுக்குள்ளே வந்து நிறைய பார்வைக்காக வச்சிருப்பேன் நம்ம நினைக்கிறேன். பாருங்க எப்படி உடைச்சி தள்ளி இருக்கிறேன் வந்து. இதில் வந்து தெரியுது வந்து இதுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து வந்து நிறைய பொருட்களை விட்டுட்டு போயிருக்கிறேன் மட்டும் தெரியுது இதை பார்க்க. இப்படி பாருங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் அந்த மதுபான போத்தல்கள் அங்கங்கே இருக்குது நிறைய. முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா நிறைய இதை கவனிச்சிருப்பீங்க. இந்த மதுபான போத்தல் வந்து நிறைய அதிகபட்சமாக இருக்குது. பாருங்க, இது இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஆலமரம் தான் நிற்கிது. ஆலமரம் தான் ஃபுல்லாக இருக்குது எங்கே பார்த்தாலும். இப்படி நாங்கள் அங்கால கடந்து போவோம்.
இதில் பாருங்க, இதுலேயும் உண்டு குறிப்பிட்டு ஏதோ முக்கியமான ஒன்று கட்டியிருக்காங்க. அதையும் உடைச்சி விட்டுட்டினோம். இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஆலமரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான புத்தட்ட ஃபோட்டோ கா ஆ இந்த இருக்குது, புத்தட்ட ஃபோட்டோ இருக்குது. கணக்கா இந்து சமய ஃபோட்டோவும் புத்தரோட ஃபோட்டோவும் வந்து இருக்குது. புத்தரோட ஃபோட்டோ ஒன்றே ஒன்று இருக்குது. ஃபுல்லாக இந்துக்களோ தெரியலை இந்த ஆர்மியில். ஆனால் முக்கியமாக அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலமரத்துக்கெல்லாம் வச்சிருக்கணும். இதில் வந்து ஃபுல்லாக ஆலமரம் தான் இருக்குன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிறது வந்து இந்து சமயமான ஆர்மி தான் இருந்திருக்கும் போல் இருக்குது. நாங்கள் தேடிக்கொண்டு இருந்த அந்த மரம் வந்து எங்களை கண்ணில் இப்போ தென்பட்டிருக்கு. ஒன்றே ஒன்று. இதுக்கு முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கேன்னு சொன்னால் சாவச்சேரியில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் ஆர்மி விடுவித்த கேம்புன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அரச மரம் தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன அரச மரம் தான் இருக்குது. இப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்த்தோம்னா இந்தியாலையும் ஆலமரம், அதுவும் ஆலமரம். இராணுவம் என்றாலே அங்கே அரச மரம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு அரச மரம் தான் இருக்குது. நாங்கள் இப்படியே பார்ப்போம், இதுக்குள்ளே ஏதாச்சும் இருக்குமா? அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களத்தில் இதுலேயும் கொஞ்சம் குறிப்பிட்டு வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இராணுவத்தின் ஆடைகள் கொஞ்சம் இருக்குது. இப்படியே நாங்கள் பார்ப்போம் தொடர்ச்சியாக. இஞ்சால பாருங்க, இதுலேயும் ஒரு கட்டுற அமைப்பு ஒன்று இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. என்னத்துக்குன்னு சொல்லி தெரியலை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வாகனங்கள் பார்க் பண்ணுறதுக்கான இடம் மாதிரி இருக்குது. அதாவது வாகன தரிப்பிடம். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்குது. உள்ளே எதுவும் இருக்குமென்னு சொல்லி நிற்கிறேன், பார்ப்போம் எதுவும் இருக்கும்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் வளர்த்த நாய் தான் கொஞ்சம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் எட்டி பார்த்துக்கொண்டு நிற்கிது. என்னடா தம்பி எந்த ஏரியாவுக்கு வந்து நிற்கிற அப்படின்ற மாதிரி பார்த்துக்கொண்டு நிற்கிறார். அண்ணா சொரி அண்ணா, இது பார்த்தீங்கன்னா இராணுவத்தின் ஆயுதங்கள் இதில் கோல்டு பண்ணி கொழுவி வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு மாதிரி கிடாக்கு பார்க்க. உள்ள நாயெல்லாம் நிற்கிது, போக கடிச்சு போடும் போல இருக்குது. நாங்கள் இப்படியே வெளியே போவோம். தம்பி கடிச்சு போடாதான் பாவமா. முக்கியமாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவதாக ஒரு அரச மரம் ஒன்று கண்டிருக்கேன். இதுவும் ஒரு அரச மரம்.
இந்தியாவில் ஒன்றும் இல்லை. நாங்கள் இதை பார்ப்போம். இதுலேயே ஒரு கேம்ப் இருக்கு. உள்ளது முக்கியமான பொருட்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முக்கியமான பொருள்னு சொல்லி இல்லை. இப்படி நாங்கள் போவோம் வேகமாக கடந்து. அப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்தோம்னா இதில் வந்து இங்கிலீஷில் education is the most powerful weapon சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. Which you can use the change the world. அதாவது படிப்பு தான் இதில் வந்து பவரான ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கணும். Which you can use change the world. இதை வச்சு நாங்கள் உலகத்தையே மாற்றலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கு எனக்கு விளக்கம் தெரியாது, அப்படி தான் நினைக்கிறேன் அந்த விளக்கம். இதை வச்சு இந்த உலகத்தையே மாற்றலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறேன். ஓகே ஓகே இதுதான் எங்களோட நாங்கள் தேடி வந்த இந்த முக்கியமான பகுதி போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் அந்த புத்தர் வந்து புத்தர்கிட்ட கோயிலாக இருந்திருக்கணும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி அரச மரம் இருக்குது. இதான் எங்களோட புத்தர்ட கோயில். புத்தர்ட கோயிலை எப்படி சிதைச்சி வச்சிருக்கிறோம் அதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் இதில் ஏமாந்துட்டேன். என்னென்னு சொன்னால் இதில் பின்பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது தானே, இது வந்து கண்ணாடி. நான் நம்பாமல் பின்னால் எப்படி போயிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா ஒன்றே என் காணையில் இது வந்து ஃபுல்லாக கண்ணாடி தான் இருக்குது. புத்தரோட படம் வச்சு நீட்டாக செஞ்சு வைக்கணும். இது வந்து தெரியுது. அப்போ புத்தர்கள் நிறைய என்ன சிங்கள ஆர்மியும் வந்து நிறைய இருந்திருக்குது. குறிப்பிட்ட குறைந்த அளவு இந்து இந்து சமய ஆர்மி தான் அதில் அமைச்சிருக்கணும். சின்னதாக இருக்குது. இந்தியாவில் கொஞ்சம் பெருசாக அமைச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வார வழியில் இந்த ஒரு பச்சை பில்டிங்கை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதையும் பார்ப்போம். கிட்டத்தட்ட வீடியோ நான் முக்கால்வாசி பாட்டுக்கு வந்துட்டோம். இதையும் பார்த்துட்டு அங்கே பின்னாலேயும் ஒரு ரெண்டு இடம் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அதோட இந்த வீடியோவை முடிக்கலாம். இங்கே வேறு இந்த இடத்தை இந்த பா இடத்தை பார்த்தாலே ஒரு மனசுக்குள்ளே ஒரு கூலிங்கான ஃபீல் ஒன்று வருது. அது வந்து இதில் என்ன பரசஸ் ஃப்ளேம் லீஃபர் அப்படின்னு சொல்லி வருது. அப்படின்ற என்ன அர்த்தம் எனக்கு தெரியல. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நீட்டாக இதுவும் ஒரு புத்தர்களுக்கான வழிபாட்டு தலம் மாதிரி தான் கிடக்கு.
இப்போ நாங்கள் இந்தியாவில் வந்தோம்னா இதில் ஸ்டொப் அப்படின்னு போட்டிருக்காங்க. நாங்கள் அங்கால போக வேண்டாம்னு சொல்லி ஸ்டொப் போட்டு வச்சுக்கணும். இப்படி நாங்கள் பார்ப்போம். பின் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சார அமைப்பு பாருங்கோ எவ்வளோ இதுக்குன்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே ஒரு மின்சார அமைப்பு ஒன்று காட்டியிருப்பேன். அந்த வயர் வந்து இங்கால தான் போகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தகரமங்கள் அது இதுன்னு சொல்லி இது இருக்குன்னு பாருங்க. கஷ்டப்பட்ட ஆட்களை வந்து இதை வச்சு ஒரு வீடு ஒன்று அமைச்சு போடுவீங்க. நார்மலாக நல்ல வசதியான வீடு, மழை காலத்தில் ஒழுங்காத வீடு ஒன்றே அமைக்கலாம் இந்த இதுகளை வச்சு. இதில் வந்து பெட்டி இருக்குது, பெட்டிக்குள்ளேயும் இருக்கு வரியில் பாம்பு கடிச்சு கடிச்சாலும் ஏன் சோழி. ஓகே, நாங்கள் அப்படியே இஞ்சால பார்ப்போம். இதுக்கு வந்து நிறைய உள்ளே நிறைய தகரங்கள் இருக்குது. போகலாமோ? கா அந்த மழை நேரம் காலுகளில் குத்தி கிழிச்சா சிக்கலாக போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சன் அமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருந்து ஏர் கம்ப்ரஸர் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் இஞ்சால வருவோம். இஞ்சால வந்து பார்த்தோம்னு சொன்னால் கலர் பெரிய மரம் ஒன்று தான் இருக்குது. இது வந்து கடதாசி மரம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து இதோட பூ வந்து பேப்பர் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த பே பூவை பாருங்க, இப்படி ஒரு பேப்பர் மாதிரி அமைப்புலாம் இருக்குது. அதனால தான் இதை வந்து கடதாசி பூவுன்னு சொல்லி சொல்லுவினோம். இப்படியே நாங்கள் இஞ்சால பார்ப்போம். இதுதான் வந்து இதுண்ட நாங்கள் பார்க்க வேண்டிய கடைசி இடம். பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி. இதை பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு பாத்ரூம் அமைப்பு மாதிரி தான் இருக்குது. பாத்ரூம் அதாவது தமிழில் சொன்னால் மலசல கூடம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் தான் எங்களுக்கு வராதாம், அதே தான். இப்படியே பார்த்தோம்னா இது வந்து ஆலமரம். ஆனால் இந்த இடத்த நான் முதல் முதலாக நோட் பண்ணுறேன்னு என்னென்னு சொன்னால் ஆலமரம் அதிகமாக இதில் காணப்படுது. இங்கே வந்து இராணுவத்திட்ட எல்லைக்கு வந்து அரச மரம் தான் நிறைய இருக்கணும், நிறைய இருக்கும். இது வரைக்கும் போன கேம்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அரச மரம் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆலமரம் தான் நிறைய இருக்குது. இதுக்குள்ளேயும் அவ்வளோத்துக்கு பார்க்கக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை. ஓகே, நாங்கள் வாசலுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் மாதிரி அமைச்சு சீமெந்தால் அமைச்சிருக்கணும் புத்தகம் மாதிரி. இதில் பாருங்கோ இன்ஃபென்ட்டுன்னு சொல்லி அவ்வளோ மாதிரி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி ஷேப் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு புத்தகத்தின் அமைப்பு ஒன்று இருக்குது.
அப்படியே நாங்கள் இஞ்சால பார்த்தோம்டா இங்கே பாருங்க, இது ஒரு பீரங்கின்ற அமைப்பில் வந்து இதை நான் கவனிக்கல போய்க்க பீரங்கின்ற அமைப்பில் வந்து செஞ்சிருக்கணும் சீமெந்தை வச்சு வடிவாகத்தான் கிடக்குது. இவ்வளோ தான் மக்களை இந்த கேம்பில் இருக்கக்கூடிய அம்சங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே எங்களை பீரங்கின்னு குண்டு இருக்குது, குண்டு ரெண்டாக உடைஞ்சு போயிருக்குது. இது வந்து சீமேந்தாலான அமைஞ்சிருக்குது. அவ்வளோ மக்களை இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட பிரகாஷ் வியூ என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனாலும் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். முக்கியமாக இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். இது போன்ற வீடியோக்கள் மேல்மேலும் வேணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இத்தோடு எங்கள் வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.